வணக்கம், நான் உங்கள் exam Guru Kali. Welcome to our channel. So இந்த கிளாஸ்ல நாம கான்செப்ட்ல கிங் அப்படிங்கிற விஷயத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டு முக்கியமான கோட்பாடு. ஒன்னு வந்து ரெண்ட் தியரி, இன்னொன்னு குவாசி ரெண்ட் தியரி. அதாவது ரெண்ட் அப்படின்னா வாடகை தானே, வாடகை கோட்பாடு. குவாசி ரெண்ட் தியரினா போலி வாடகை கோட்பாடு. ஆனா நம்ம பொருளாதாரத்துல வாடகை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க, வாரம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதாவது வாரம் அப்படின்னாலும் வாடகை அப்படின்னாலும் ஒண்ணுதான், சரியா? நம்ம பொருளாதாரத்துல வாடகை அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலா வாரம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். நீங்க வாரம் சொன்ன உடனே முதல் வாரம், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், first week, second week, third week அந்த வாரம் நினைச்சுக்க போறீங்க. இந்த வாரம் அப்படின்னா வாடகைன்றது தான் பொருள், ரெண்ட் அப்படிங்கிறது தான் மீனிங், சரியா? இது ரெண்டுத்துக்கும் என்ன டெபனிஷன் அப்படிங்கிறத பார்க்க போறோம். கிளாஸ் முடிவுல நீங்களும் கான்செப்ட்ல கிங் ஆயிடலாம். பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி important factors of the production, உற்பத்திக்கு மிக முக்கியமான காரணிகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். முக்கியமானது நான்கு விஷயம். ஒன்னு, முதல்ல லேண்ட், நிலம். ரெண்டாவது லேபர், உழைப்பு. மூணாவதாக கேபிட்டல், மூலதனம். நான்காவதாக என்னன்னு பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி, அதுல கிடைக்கக்கூடிய வருவாய்கள், தொழில், அதுல வரக்கூடிய லாபம். இதுதான் நான்கா பிரிச்சிருப்பாங்க. இது நான்கு தான் உற்பத்திக்கான முக்கியமான காரணிகள். இப்போ லேண்டு, நிலத்துக்கு என்கிட்ட சொந்தமா நிலம் இருந்தா பரவாயில்ல, இல்லைன்னா நிலத்துக்கு நான் வாடகை கொடுக்கணும்ல, அப்ப அதுதான் வாடகை. அதை நம்ம வாரம்னு சொல்றோம், இங்கிலீஷ்ல ரெண்ட். முடிஞ்சு போச்சா? ரெண்டாவது லேபர், வேலை செய்யறவனுக்கு உழைக்கிறவனுக்கு கூலி கொடுக்கணும், வேஜஸ், கூலி கொடுத்துட்றோம். இப்ப நான் ஒரு மூலதனம் போடுறேன், கேபிட்டல் பண்றேன்னா அதுக்கு ஒரு ப்ராஃபிட், அதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இன்ட்ரெஸ்ட்னா அதுக்கு வட்டி. அப்ப மூலதனம் பண்ணோம்னா அதுக்கு ஒரு வட்டி ஆகும்ல. ஒரு பணத்தை நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னா அதுக்கு நான் வட்டி ஒரு 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட பங்கு மாசம் மாசம் வட்டி வந்துட்டே இருக்கும் இல்லையா? நான் யார்ட்டையா கடன் வாங்கியிருந்தாலோ அல்லது என் கை காசையே போட்டிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட பங்கு அதுக்கு நம்ம வட்டியை வந்து கணக்கு பண்ணணும். ஏன்னா அதை வச்சுதான் நம்ம பின்னாடி நம்ம போட்ட பணத்தை எடுத்தோமா இல்லையா, ப்ராஃபிட்டா லாஸா அப்படிங்கிறத பார்க்க முடியும். கடைசியா இண்டஸ்ட்ரி, தொழில்ல கிடைக்கக்கூடிய லாபம், ப்ராஃபிட். இதுலதான் நாம எதை பத்தி பேச போறோம்னா ரெண்ட் தியரி, இந்த வாடகை வாரம் தொடர்பான கோட்பாடை தான் பார்க்க போறோம். ஒன்னு ரெண்ட் தியரி, இன்னொன்னு குவாசி ரெண்ட் தியரி. தமிழ்ல வார கோட்பாடு, போலி வார கோட்பாடு. முதல்ல யார் இதை சொன்னாங்கன்னு பார்த்துடலாம். வார கோட்பாடு சொன்னது டேவிட் ரெக்கார்டோ.
David Ricardo. போலி வார கோட்பாடு சொன்னது ஆல்ஃபிரட் மார்ஷல். போலி வார கோட்பாடு சொன்னது ஆல்ஃபிரட் மார்ஷல். ரெண்டுத்துக்கும் யார டெஃபினேஷன் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ரைட். இப்போ நம்ம இதை பத்தி டெஃபினேஷனை படிக்கலாம். ரெண்ட் தியரி அப்படின்னா வார கோட்பாடு. இப்போ என்கிட்ட நிலம் சொந்தமா இல்லை, நான் ஒருத்தர் நிலத்தை என்ன பண்றேன்னா வாடகைக்கு வாங்குறேன். மாசம் மாசம் அதை நான் வாடகையை கொடுத்துட்றேன். புரிஞ்சுதா? டன். இதுக்கு பேர் தான் ரெண்ட் தியரி. முடிஞ்சு போச்சு. ரொம்ப சிம்பிள். என்கிட்ட வீடு இல்லை சொந்தமா, நான் வீடு வாடகை தான் எடுத்துக்கிறேன். மாசம் மாசம் 5000 ரூபாய் வீடு வாடகை கொடுக்குறேன். இதுதான் இந்த தியரியை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணது தான். உன்கிட்ட ஒரு பொருள் இல்லைன்னா நீ வாடகைக்கு தான் வாங்கணும். அதுக்கு மாசம் மாசம் இல்லை வருஷம் ஏதோ சம்திங் டே கணக்குல நீ அதுக்கு ரெண்டை கொடுத்துடணும். இதை சொன்னது யாருன்னா நம்ம டேவிட் ரிகார்டோ. முடிஞ்சு போச்சு. இப்போ போலி வார கோட்பாடுனா என்ன, குவாசி ரெண்ட் தியரினா என்ன, இதை சொன்னது யாருன்னா ஆல்ஃபிரட் மார்ஷல். இந்த ஆல்ஃபிரட் மார்ஷல் என்ன சொல்றாரு தெரியுமா? மனிதனுடைய உழைப்பு இல்லாம, ஒரு இயந்திரத்தின் மூலமாக அந்த இயந்திரத்துக்கு கொடுக்கக்கூடிய கூலியை தான் குவாசி ரெண்ட் தியரின்னு சொல்றாங்க. போலி வார கோட்பாடு. புரியல? நான் செய்யல, ஆனா நான் என்ன பண்றேன்னா ஒரு நிலத்துல டிராக்டரை வச்சு ஓட்டுறேன். அல்லது ஒரு வீடை கட்டணும்ல, அதுக்கு கடகால்லாம் எடுப்பாங்க இல்லையா, பேஸ்மெண்ட் போடுறதுக்காக. அப்போ ஒரு ஜேசிபி வச்சு நான் ஒரு பள்ளம் எடுக்கிறேன். நான் செய்யல வேலைய நான் ஒரு மிஷின் மேல உட்காந்து அந்த மிஷினை வேலை செய்ய வைக்கிறேன். அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு மணி நேரத்துக்கு 1000 ரூபாய் மிஷினுக்குன்னு சொல்லுவாங்களா? சொல்றாங்கல்ல. அப்ப அந்த 1000 ரூபாய் யாருக்கு தராங்க? எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா படி காசுன்னு கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ரா ப்ரிவிலேஜஸ் கொடுப்பாங்க, அது வேற. ஒரு மணி நேரத்துக்கு 1000 ரூபாய்ப்பா மிஷினுக்குன்னு சொல்றாங்கல்ல. அப்ப மனிதனுடைய செயல்பாடு இல்லாம ஒரு இயந்திரத்துக்கு கொடுக்கக்கூடிய கூலி, அதுக்கு கொடுக்கக்கூடிய வாரம், அதுக்கு கொடுக்கக்கூடிய வாடகை, அதுக்கு பேர் தான் குவாசி ரெண்ட் தியரி, போலி வார கோட்பாடு. அதுதான் போலியானது அப்படின்னு சொல்றாரு. மனுஷனுக்கு கொடுக்கல, ஒரு மிஷினுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு அதை எக்ஸ்பிளைன் பண்ணதுதான் ஆல்ஃபிரட் மார்ஷல். முடிஞ்சு போச்சு. இதுதான் கான்செப்ட். புரிஞ்சிருச்சா? ஈஸியா இருக்கா? கிளாஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிடுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தொடர்ச்சியாக நம்ம யூடியூப்லயும் நம்மளுடைய பெய்டு கிளாஸ்லயும் வந்துட்டு இருக்கோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சாரி, 50% ஆஃபர்ல 499 online classes available. TNPSC Group 1, Group 2, Group 2A, Group 4 exam, prelims, mains exam, SSC exam, railway exam, SI police எக்ஸாம்னு எல்லா எக்ஸாமுக்கும் இந்த கிளாஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும். 6 month validity. இந்த பிரைஸ் எல்லாமே, இந்த ஆஃபர் வந்து ஜூன் 9, அதாவது நடக்க இருக்கிற TNPSC Group 4 எக்ஸாமோட அந்த ஆஃபர் முடிஞ்சிடும். அதுக்கு முன்னாடியே இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கிளாஸ் ரெக்கார்டட் வீடியோலாம் இருக்கு. லைவ் கிளாஸ் முடிஞ்சிருச்சு, ஃபுல்லா ரெக்கார்டட் வீடியோ. நீங்க டக்கு டக்குன்னு ஓப்பன் பண்ணி வீடியோலாம் பார்த்துக்கலாம். இதுக்கான மெட்டீரியலும் பிடிஎஃபா நம்ம மொபைல் ஆப்லேயே இருக்கும். Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல நீங்க இந்த 6 மந்த்துக்கு அந்த வீடியோவை அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி எப்போ வேணா பார்த்துக்கலாம், படிச்சுக்கலாம், நோட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இது எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி தான் கிளாஸ் எடுத்திருக்கோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல தான் கிளாஸ் இருக்கும். மெட்டீரியலும் அப்படிதான் இருக்கும். பிரைஸ் 499. நம்ம இப்பதான் ஃபர்ஸ்ட் கோர்ஸ் லான்ச் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப மினிமமான ஒரு பிரைஸ் தான் கொடுத்துருக்கோம். Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல இந்த கோர்ஸ் எல்லாமே பெய்டு கோர்சஸா இருக்கு. இந்த ஆஃபர் முடியறதுக்குள்ளார இதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மொபைல் ஆப்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா எப்படி இதை ஜாயின் பண்ணணும் அது சம்பந்தமான விஷயம் எது இருந்தாலும் 8870302702 அப்படிங்கிற மொபைல் நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம் அல்லது மெசேஜ் பண்ணலாம். டீம் வந்து உங்களை கைட் பண்ணுவாங்க எப்படி ஜாயின் பண்ணணும் இந்த கோர்ஸ்ல அப்படிங்கிறது. ஓகேங்களா? கிளாஸ் யூஸ்ஃபுல்லா இருந்ததா? இன்னொரு கான்செப்ட்ல கிங் அப்படிங்கிற டாபிக்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.